வணக்கம்ப்பா. இது வந்து வஞ்சர மீன். இன்னைக்கு வந்து சண்டேங்கிறதுனால ஒரு ஒன்றரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். வீட்டில் கெஸ்ட்டு வந்துருக்குறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு நாலு துண்டை மட்டும் எடுத்து குழம்புக்கு வச்சுக்கிட்டேன். இது பூரா இன்னைக்கு ஃப்ரை பண்ண போகிறேன். வஞ்சரம் வந்து குழம்பு வைக்கிறத விட ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். வந்த கெஸ்ட்டுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி போடுவோம். மேக்சிமம் நான் சின்ன மீனுகளாக தான் எடுத்து குழம்பு வைப்பேன். இன்னைக்கு கெஸ்ட்டுக்காக செய்கிறேன். இதை வந்து இப்போ வறுக்கிறதுக்கு மீன் வந்து ஃப்ரை பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் இப்போ என்னென்ன மசாலா தயார் பண்ணியிருக்கேன், அதை எப்படி போட்டு கலக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு மஞ்சள் தூள் போடணும். இப்போ மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி, அதனால மஞ்சள் தூள் முதல் போட்டுக்கலாம். இந்த பாருங்க, சின்ன ஸ்பூன் தான், அதில் கூமாச்சியா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாரு. மஞ்சள் தூள் கட்டாயம் போட்டே ஆகணும். மாவு, அரிசி மாவு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தேவை பார்த்து போட்டுக்கலாம். அவங்கவுங்க தேவைக்கு போட்டுக்கோங்க. இப்போ கடலை மாவு இவ்வளோ போட்டிருக்கேன், போதும். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதே மாதிரி அரிசி மாவும் நான் போட்டுக்கிட்டேன். அளவு மசாலா அரைச்சி வச்சிருக்கேன்ப்பா. இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, கருவேப்பிலை இதுக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு இதிலே போட்டுக்கிட்டேன். புளி, எலுமிச்சை பழத்தை காட்டிலும் புளி தான் டேஸ்ட் மீனுக்கு நல்லா இருக்கும். புளியை கெட்டியாக கரைச்சி ஊற்றி அரைச்சி மசாலா அரைச்சி வச்சிருக்கேன்.